தவிர்க்க முடியாத சூழலில் அவையெல்லாம் அப்படியே தேங்கி போயின. அதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கும் மீனவர் அமைப்புகளுக்கும் இடையிலான அந்த நட்புறவுகள், அந்த போராட்ட களங்கள் என்பது மேலும் செழுமையடையவில்லை. ஜான்சன் அவர்களை நீண்ட காலமாக நான் அறிவேன். மீனவர் சமூகத்திற்கு பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் அவரோடு தொடர்பு கொள்வதுண்டு, விவாதிப்பதுண்டு. ராமநாதபுரம், நாகர்கோவில் போன்ற மாவட்டங்களில் நடைபெறுகிற, புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் நடைபெறுகிற மீனவர்களின் பிரச்சனைகளுக்காக நான் ஓடோடி சென்று அந்த களங்களில் நின்று இருக்கிறேன். சிங்கள படையினரால் மீனவர்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் யாருடைய அழைப்பும் வேண்டும் என்று எதிர்பார்க்காமல், அழைப்பும் இல்லாமல் அந்த களத்திலே போய் விடுதலை சிறுத்தைகள் நின்றிருக்கிறோம். போராட்ட களங்களில் பங்கேற்றிருக்கிறோம். இரண்டாயிரத்தி நான்கு அல்லது இரண்டாயிரத்தி ஆறு என்று கருதுகிறேன், தோழர் ரவிக்குமார் அவர்களும் நானும் காணாமல் போன மீனவர்கள் குறித்த தகவல்களை திரட்டுவதற்கு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நாங்கள் சென்றோம். நாகர்கோவில் பகுதிகளுக்கு பல இடங்களில் மீனவர் சமூகத்தை சார்ந்த பெண்களை சந்தித்தோம். கணவன் காணாமல் போனால் ஏழு ஆண்டுகள் காணாமல் போனால் அவன் சட்டப்படி இறந்து விட்டான் என்றுதான் பொருள் என சட்டத்தில் உள்ளது. ஏழு ஆண்டுகள் ஒருவன் காணாமல் போனால் அதன் பிறகு அவன் இறந்து விட்டதாகவே எடுத்துக்கொள்ளலாம் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. கணவன் இறந்து விட்டானா உயிரோடு இருக்கிறானா என்று தெரியாமல் இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் என்று கூட மீனவ சமூகத்து பெண்கள் என்றாவது ஒரு நாள் வருவான், எங்காவது ஒரு இடத்தில் சிறையில் இருப்பான், எங்காவது ஒரு இடத்திலே பாதிப்புக்குள்ளாகி இருப்பான், திரும்பி வருவான் என்கிற நம்பிக்கையோடு அவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்று அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெண்கள் பலர், ஒருவர் இருவர் அல்ல, பலரை பார்க்க நேர்ந்தது. இப்படியெல்லாம் துயரங்களை சந்திக்கக்கூடிய அவலம் மீனவ சமூகத்தில் இருக்கிறது என்பதை எண்ணி அதிர்ச்சி அடைந்தோம். மீனவ சமூகத்திற்கான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை அவ்வப்போது உடனுக்குடன் அப்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் என்கிற அடிப்படையிலே எமது கட்சியை சார்ந்த தோழர் ரவிக்குமார் மிக முக்கியமாக முன்னின்று சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறார். டீசல் பெட்ரோல் வழங்குவது தொடர்பான கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்திருக்கிறார்.
அண்மையிலே நானும் அவரும் டெல்லியிலே மீன்வளத்துறை அமைச்சரை நேரிலே சந்தித்து மனு ஒன்றை கொடுத்தோம். புதிதாக வந்திருக்கிற சட்ட மசோதா மீனவர் நலன்களுக்கு எதிராக இருக்கிறது. குறிப்பாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொருவரும் பதிவு செய்து லைசன்ஸ் பெற வேண்டும் என்கிற ஒரு சொற்றொடர் அதிலே இருக்கிறது. அது மீனவர்களை கடுமையாக பாதிக்கும். எனவே அதை நீக்க வேண்டும், அப்படி ஒரு சொல்லாடல் கூடாது சட்டத்தில் என்கிற அடிப்படையில் இரண்டு பேருமே தனித்தனியான மனுக்களை கொண்டு போய் கொடுத்து அவரோடு நீண்ட நேரம் பேசினோம். எங்களை நீண்ட நேரம் கருத்தை கேட்டு எங்களோடு விவாதித்தார், பதிலும் சொன்னார். பிறகு அதை மாற்றிவிட்டோம் என்றும் ரவிக்குமார் அவர்களுக்கு தொலைபேசி மூலமாக தகவல் சொல்லி அதிலே திருத்தத்தை கொண்டு வந்து விட்டோம், உங்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டோம் என்று அமைச்சர் பதில் கூறியிருக்கிறார். மீனவர் அமைப்புகள் விடுதலை சிறுத்தைகளிடம் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை இந்த சட்டம் தொடர்பாக, இந்த புதிய சட்ட மசோதா தொடர்பாக. அந்த சட்டத்தில் என்ன பாதிப்புகள் இருக்கின்றன என்பதை கண்டறிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொடர்புடைய அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்து சட்ட மசோதாவில் எல்லா மீனவர்களும் மீன்பிடிக்க செல்லுகிற அத்தனை பேரும் பதிவு செய்ய வேண்டும், லைசன்ஸ் பெற வேண்டும் என்கிற முறை கூடாது, பதிவு செய்ய வேண்டும் என்பதோடு நிறுத்துங்கள். லைசன்ஸ் என்பது மக்களை அச்சத்துக்குள் தள்ளுகிறது என்கிற கோரிக்கையை நாங்கள் எழுப்பியதை அவர்கள் உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு உடனுக்குடன் ஒரு முறைக்கு இரண்டு முறை என்று கருதுகிறேன் பதில் எழுதியிருக்கிறார்கள் மத்திய அமைச்சர் அந்த அமைச்சகத்திலிருந்து. எனவே மீனவர் சமூகத்தை தனித்து பார்ப்பதில்லை, பிரித்து பார்ப்பதில்லை, விலக்கி பார்ப்பதில்லை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விளிம்பு நிலை சமூகம், விளிம்பு நிலை சமூகம் என்று நாம் மேடைகளில் பேசுகிறோமே, அந்த விளிம்பு நிலை என்கிற சொல்லுக்குள்ளேயே மீனவர்களும் அடங்கிவிடுகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விளிம்பு நிலை சமூகங்கள் என்று யாரை சொல்லுகிறோம், ஏன் சொல்லுகிறோம்? அது ஒரு அரசியல் சொல்லாடல். தோழர் நெய்தல் சொல்லகராதி என்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அதில் நான் பெரும்பாலான வார்த்தைகளை மேலோட்டமாக படித்தேன்.
பயன்படுத்துகிற பழமொழிகள், மக்கள் சொலவடைகள் என்று சொல்வார்கள். பெரிய வேறுபாடு இல்லை. சமவெளி பகுதியில் இருக்கிற மக்கள் பேசுகிற பேச்சுக்கும் நெய்தல் கரையோரத்தில் வாழுகிற இந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிகள் பேசுகிற அந்த சொற்களுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. எல்லோரும் ஒன்றுதான், விளிம்பு நிலை சமூகங்கள் தான். நிறைய சொலவடைகள், பழமொழிகள். மையம் விளிம்பு என்று நீங்கள் சமூக கட்டமைப்பை பார்க்க வேண்டும். கீழ்மேல் என்று பார்த்தால் ஆங்கிலத்திலே அதை வெர்டிக்கல் அண்ட் ஹரிசாண்டல் என்று சொல்வார்கள். இப்படி இப்படி பார்த்தா ஹரிசாண்டல், இப்படி பார்த்தா வெர்டிக்கல். சமூகத்தை எப்பவுமே நம்ம கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படியே நம்ம பார்க்கிறோம். அமைப்பை பார்க்கிற போதும் தொண்டன், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், தேசிய தலைவர் என்று கீழ் மேலாகத்தான் பார்க்கிறோம். அதிகாரிகள் என்று எடுத்துக்கொண்டால் கீழிருந்து மேல் என்றுதான் பார்க்கிறோம். ஆனால் சமூக அமைப்பும் அதிகார அமைப்பும் வட்ட வடிவத்தில் இருக்கிறது. வட்ட வடிவு நோக்கு நமக்கு தேவை. மேல் கீழ் நோக்கு என்பதிலிருந்து மாறி வட்ட வடிவு நோக்கு என்கிற அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டும். தட்டுகளை எடுத்து அடுக்கி வைப்பதைப் போல ஒரு தட்டு, சாப்பாட்டு தட்டு இருக்கிறது என்றால் அது ஒரு வட்ட வடிவத்திலே இருக்கிறது. அந்த தட்டு ஓரத்தை தான் நாம் விளிம்பு என்கிறோம். அந்த தட்டு, சாப்பிடுகிற தட்டு இருக்கிறதெல்லாம் அந்த தட்டுடைய ஓரம் தான் விளிம்பு என்கிறோம். விளிம்பு இருக்கிறது என்றால் மையம் இருக்கிறது என்று பொருள். தட்டுக்கு நடுவு பகுதி தான் மையம். ஆகவே இந்த சமூக அமைப்பை ஒரு தட்டு வடிவில் பார்க்க வேண்டும். இந்த அதிகார அமைப்பை ஒரு தட்டு வடிவில் பார்க்க வேண்டும், ஒரு வட்ட வடிவில் பார்க்க வேண்டும். பாராளுமன்றம் அந்த வட்டத்தின் மையம் என்றால் அந்த பாராளுமன்றத்திற்கு நெருக்கமாக இருப்பவர்கள் அல்லது பாராளுமன்றத்திற்குள்ளேயே இருப்பவர்கள் தான் அதிகாரம் படைத்தவர்கள் என்று பொருள். அதற்கு வெளியிலே கொஞ்ச தூரம், அதற்கு தூரம், அதற்கும் தூரம், அதற்கும் தூரம் என்று போய்கொண்டே இருந்தால் கடைசியில் முடிகிற அந்த பகுதிக்கு வரம்பு அல்லது விளிம்பு அல்லது ஓரம் என்று பெயர். அந்த கடைசி ஓரத்திலே வரம்பிலே கிடக்கிறவர்கள், விளிம்பிலே கிடக்கிறவர்கள், ஓரத்திலே கிடக்கிறவர்கள் அதிகாரத்தோடு தொடர்பில்லாதவர்கள் என்று பொருள்.
அதிகார வலிமை இல்லாதவர்கள் என்று பொருள். ஆக விளிம்பு நிலை மக்கள் என்றால் அதிகார வலிமை இல்லாத மக்கள் என்று பொருள். இப்ப வலி அதிகார வலிமை இல்லாதவர்கள் யார்? விளிம்பு நிலை மக்கள் என்றால் யார்? விளிம்பு நிலை மக்கள் என்றால் அதிகார வலிமை இல்லாத மக்கள் என்று பொருள். ஓரஞ்சாரம் கிடக்கிற மக்கள். மெட்ராஸ் சிட்டின்னு எடுத்துக்கிட்டாக்க சிட்டிக்குள்ள எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க தான் இருப்பாங்க. சென்டர் பகுதியில் ஓரஞ்சாரம், கடல் ஓரத்தில் மீனவர்கள் கிடப்பாங்க, கூவம் ஓரத்தில் தலித்துகள் கிடப்பாங்க, சென்னை வட சென்னை ஓரத்தில் உழைக்கிற தொழிலாளர்கள் கிடப்பாங்க. நீங்க சமூகத்துக்குள்ள ஒரு நிலவியல் பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா ஓரஞ்சாரத்தில் தான் வந்து உழைக்கிற மக்கள் கிடப்பாங்க. ஒரு ஊரையே ஒரு வட்டமாக ஒரு ஒரு வட்டமாக பார்த்தால் அந்த ஊரின் ஓரத்தில் கிடப்பவர்கள் உழைக்கிற மக்களாக இருப்பார்கள். மையத்தில் அவர்களால் இருக்க முடியாது, இருக்க விடமாட்டார்கள். நீ ஒரு கடை கண்ணி வைக்கணும்னா கூட பீச் ஓரத்தில் ஏதாவது தள்ளு வண்டி வச்சுக்கோ, மவுண்ட் ரோடெல்லாம் வந்து இடம் பார்க்காத. கோயம்பேட்டில் வேணுமா முக்கியமான இடத்துல உனக்கு இடம் கிடைக்காது, சைடில் பிளாட்ஃபார்மில் வச்சுக்கோ, உட்காந்துக்க, அப்பப்போ வடையை சுட்டு விற்றுக்கோ, கருவாடு சுட்டு விற்றுக்கோ. கோயம்பேடு ஒரு வட்டம் எடுத்துக்கொண்டால் அதன் ஓரத்திலே கிடக்கிற மக்கள் உழைக்கிற மக்கள். மெரினா பீச்சை ஒரு வட்டம் எடுத்துக்கொண்டால் அந்த அந்த ஓரத்திலே கடை கண்ணிகளை வைத்துக் கொண்டால் நீ விளிம்பு நிலை நாம் தாங்க வைக்க முடியும். இந்த சமூகத்தை அப்படித்தான் நாம் பார்க்க, எப்போதுமே மேலும் கீழுமே பார்த்து பழக்கப்பட்டு விட்டோம் நாம். அடியிலே கிடக்கிற மக்கள், மேலே கிடக்கிற மக்கள், மேலே கிடக்கிற மக்கள் அல்ல. பார்ப்பனர்கள் எல்லோருக்கும் மேலே இருக்கிற பார்ப்பனர்கள் எல்லோருக்கும் மையத்தில் இருக்கிறார்கள். நீங்க சமூக அமைப்பை, அதிகார அமைப்பை வட்ட வடிவத்தில் நோக்க வேண்டும். இந்த வட்ட வடிவு நோக்கு என்று வருகிற போது மேல்நிலையில் இருப்பதாக கருதுகிறோமே, அவர்கள் உண்மையில் மையத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். உண்மையில் மையத்தில் இருக்கிறார்கள். Centre, power centre. அவன் தான் பவர் மாங்கஸா இருப்பான், அதிகார வெறி பிடிச்சவனா இருப்பான், அதிகாரத்தை கொடுக்க மாட்டான். எம்எல்ஏ வேணா வந்துக்கோ, ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்துக்கோ ரெப்ரசன்டேஷன். எம்பி என்ன வந்துக்கோ, பிரதமருக்கெல்லாம் ஆசைப்படாத. பிரதமர் பவர் சென்டர், பவர் மேக்கர். வர முடியாது, ஆளுங்கட்சியா வர முடியாது. எங்க ஒரு சின்ன ஒரு எஸ்சி கட்சியா, ஒரு ஃபிஷர்மேன் கட்சியா, நீ ஒரு சங்கமா டெமோக்ரஸி வேணுமா சங்கம் வச்சுக்கோ, தொழிற்சங்கம் கட்டிக்கோ, போராட்டம் என்ன வேணாலும் திட்டிக்கோ, அவ்வளவுதான். நாம திட்டுறதுலே ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபை ஆயிடுறோம், நல்லா வயிறு நிறைய சாப்பிட்ட மாதிரி ஆயிடுது நமக்கு. நான் மோடியை வந்து பயங்கரமாக பேசிட்டேன் மேடையில், நான் மோடின்னு கேட்டுட்டேன், அவ்வளோதான். அதுலேயே நம்ம வந்து பிரியாணி சாப்பிட்ட மாதிரி ஆயிடுறோம்.
அவ்வளவுதான். நமக்கு பவர்னா என்னன்னு நமக்கு தெரியல. பவருக்கு அடையணும், அந்த அதிகாரத்தை அடையணுங்கிற வேட்கை நமக்கு வராது. ஏன்னா நாம அவனை அதிகாரத்தில் இருப்பவனை விமர்சிப்பதிலேயே ஒரு மகிழ்ச்சி அடைகிறோம். சொரியும் போது ஒரு சுகம் கிடைக்கும் பாருங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு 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 மகிழ்ச்சி நமக்கு, ஒரு ஒரு உற்சாகம் கிடைக்கிறது. அதிகாரம் என்றால் என்ன என்றே தெரியாமல் கிடக்கிறோம். எம்பி ஆகிறதுங்கிறது அதிகாரம் கிடையாது, எம்எல்ஏ ஆகிறதுங்கிறது அதிகாரம் கிடையாது. இது சும்மா ஒரு பிரதிநிதித்துவம். உன் சார்பில் உள்ளவரையா வந்து உதா உனக்கு ஒரு சேர் உட்காந்துக்க, ஏதாவது பேசுனா பேசு, அது ரெக்கார்ட் ஆகும், அவ்வளவுதான். அது சட்டமாகாது. திருமாவளவன் பேசினா ரெக்கார்ட் ஆகும், சட்டமாகாது. அப்துல் சமது பேசினா ரெக்கார்ட் ஆகும், சட்டமாகாது. சட்டத்தை உருவாக்கக்கூடிய வலிமை உள்ளவர்கள் தான் மையத்தில் இருக்கிறார்கள். சத்தம் போடுகிறவர்கள் விளிம்பு நிலையில் இருக்கிறார்கள். நாம் எல்லாம் விளிம்பு நிலையில் கிடக்கிறோம். எனவே தலித் என்றாலும் விளிம்பு நிலை சமூகம்தான், பழங்குடிகள் என்றாலும் விளிம்பு நிலை சமூகம்தான், மீனவர்கள் என்றாலும் விளிம்பு நிலை சமூகம்தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளிம்பு நிலை மக்களுக்கான கட்சி. அதிகார மையத்திலிருந்து வெகு தூரம் விலகி கிடக்கிற அல்லது விலக்கப்பட்டு கிடக்கிற, அதிகாரத்தோடு தொடர்பில்லாத, அதிகாரத்தை நுகர முடியாத, அதிகாரத்தை சுவைக்க முடியாத, அதிகாரத்தை கைப்பற்ற முடியாத சமூகங்கள். எவ்வளவு ஒற்றுமையா இருந்தாலும் முஸ்லிம்களால இந்த நாட்டின் பிரதமராக முடியாது. நூறு விழுக்காடு முஸ்லீம்கள் ஒற்றுமையானாலும் இந்த நாட்டில் அவங்க பிரதமராக வர முடியாது. ஒரு முஸ்லீம் கட்சி ஆளுங்கட்சியாக வர முடியாது. எவ்வளவு வலிமையாக இந்தியா முழுக்க ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னு ஒரு சமூகத்தை ஒருங்கிணைச்சா முப்பது கோடிக்கு மேல இருக்கிறாங்க. நூத்தி பத்து கோடியில நூத்தி முப்பது கோடியில ஷெட்யூல் காஸ்ட்ங்கிற பட்டியலில் உள்ளவர்கள் மட்டுமே முப்பது முப்பத்தைந்து கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த முப்பத்தைந்து கோடி பேரையும் ஒருங்கிணைக்க முடியுமானா முடியாது. ஒருவேளை அப்படியே ஒருங்கிணைத்தாலும் ஆளுங்கட்சியை வர முடியாது, வரவிட மாட்டார்கள். பிரதமராக வர முடியாது, வரவிட மாட்டார்கள். அப்படின்னா என்னன்னா, இந்த பவர் சென்டருக்குள்ள ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. அதிகார மையத்தை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சக்திகள். உலகத்தில் ரெண்டே சாதி தான், அதிகாரம் உள்ளவர்கள், அதிகாரம் இல்லாதவர்கள். நாமெல்லாம் அதிகாரம் இல்லாதவர்கள். உலகம் முழுவதும் மனித குணம் அப்படிதான் இருக்கு. அதிகாரத்தில் உள்ளவன் ஆதிக்கம் செய்கிறான், அதிகாரத்தில் இல்லாதவர்கள் வெவ்வேறு பெயர்களில் நசுக்கப்படுகிறார்கள். சாதி பெயரால, மதத்தின் பெயரால, மொழியின் பெயரால, இனத்தின் பெயரால.
அது வெவ்வேறு அடையாளங்களால் நசுக்கப்படுகிறார்கள். எஸ்சி மட்டும்தான் ஒடுக்கப்படுகிறார்கள் கிடையாது. இங்க வந்து எஸ்சிங்கிற பெயரால ஒடுக்கப்படுகிறார்கள், அவ்வளவுதான். இவர்கள் அதிகாரம் இல்லாததால், அதிகாரத்தை நோக்கி நகர முடியாததால் மீனவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். மீனவர்கள் என்பதற்காக அல்ல, அதிகாரம் இல்லை என்பதால். மீனவர் என்பதால் அல்ல, அதிகாரம் இல்லை என்பதால். அதிகாரம் உன் கைக்கு வராது. வரக்கூடிய ஒரு அமைப்பு, சமூக கட்டமைப்பு இங்க இல்லை. அதிகாரம் வந்தால் எல்லாரும், எல்லா போலீஸும் அதிகாரத்துக்கு உள்ளவங்களுக்கு தான் சல்யூட் அடிப்பாங்க. நாங்க எஸ்சிங்கிறதுனால போலீஸ் எங்களை வந்து இலக்காரமா, அப்படி கிடையாது. நீ பவர்லெஸ்ங்கிறதுனால உன்னை இலக்காரமா பாக்குறாங்கிறதா மெயின். உன் கையில அதிகாரம் இல்லை. நாங்க வந்து மீனவர்களா இருக்கிறதுனால தான் எங்களை வந்து இந்த போலீஸ் ரொம்ப இலக்காரமா பாக்குறாங்க, எங்களை அடிச்சு விரட்டுறாங்க. நீ மீனவர்களா இருக்கிறதுனால அல்ல, அதிகாரம் இல்லாதவர்களாக இருப்பதால் தான். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதிகாரம் இல்லாதவர்களாக இருப்பதால் தான். ஆகவே வலிமை என்பது அதிகாரம்தான். அதிகாரம் என்பதுதான் உண்மையான வலிமை. உடல் வலிமை அல்ல, அமைப்பு வலிமை அல்ல, பொருள் வலிமை அல்ல, கருத்து வலிமை அல்ல. உண்மையான வலிமை எது என்றால் அதிகாரம்தான். அந்த அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதிகாரத்தை நுகர்வதற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதிகார வலிமையை எவ்வாறு நாம் கைப்பற்றப் போகிறோம்? இது ஒரு பெரிய கேள்வி, நீண்ட கேள்வி, உடனே விடை சொல்ல முடியாத கேள்வி. இது சாத்தியமில்லாத ஒன்றா என்றால் சாத்தியம். எப்படி சாத்தியம்? இப்படி தனித்தனியே அதிகாரத்தை நுகர முடியாதவர்கள் பெரும்பான்மை, அதிகாரத்தை நுகர்கிறவர்கள் சிறுபான்மை. இப்ப நீங்க வந்து சிறுபான்மையினர் தான் பாதிக்கப்படுறான்றான், ஆனா உண்மையிலே சிறுபான்மையினர் தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதிக ஆட்சியில் இருப்பவர்கள் அந்த வகைரா ஒரு வகைரா, அவன் பேரு வேற வேற பேரா இருக்கலாம், சாதி வேற வேற சாதியா இருக்கலாம், மதம் வேற வேற மதமா இருக்கலாம். ஆனா அந்த வகைரா ஒரே வகைரா, அதிகாரத்தை நுகரக்கூடிய வகைரா ஒரே வகைரா. அவன் பணக்காரன்லாம் ஒன்னா இருப்பான் யான்றோம். மீனவர்களே பணக்கார மீனவர், ஏழை மீனவர் இருக்காங்களா இல்லையா? விசைப்படகு மீனவர்கள், கட்டுமர மீனவர்கள் இருக்காங்களா இல்லையா? விசைப்படகு மீனவர்கள் அல்லது ஆழ்கடல்ல மீன் பிடிக்கிறவர்கள், இன்னும் பணக்கார மீனவர்கள், செல்வந்த மீனவர்கள், உடனே அவங்க வந்து அடையாளத்தை மாற்றிக்கொண்டு வேறு உறவு அவங்களுக்கு ஏற்பட்டுரும். இது வந்து தவிர்க்கவே முடியாது. இன்னைக்கு கட்டுமரத்து மீனவராக இருக்கிறோம், நாளைக்கு பொருளாதாரத்தை வலிவடைந்தாலும் அந்த நிலையில் தான் போவான்.
இது தவிர்க்க முடியாது. இதுதான் சமூக கட்டமைப்பில் நாம் யதார்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, ஒரு உண்மை. எனவே மனித குலத்தை இரண்டாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஒன்று, அதிகாரத்தை சுவைப்பவர்கள், அதிகாரத்தை நுகர்கிறவர்கள். அவர்கள் எப்போதும் எந்த சூழலிலும் அதிகாரத்தை மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கவே மாட்டார்கள். அதுதான் யுத்தம் நடக்குது. இந்த ஏழைக்கும் பணக்காரன் நடக்கிற யுத்தங்கிறது அதிகாரத்துக்கான யுத்தம். கோவிலுக்குள்ள நுழைவாங்கிறது வந்து வெறும் கோயில் நுழைவு போராட்டம் இல்ல, அது அதிகாரம் தொடர்புடைய போராட்டம். அது அது வெறும் எல்லா உரிமைகளும் அதிகாரமாக மாறும். உரிமைகள் தான் வந்து அதிகாரத்தின் தொடக்கம். பவர் எங்கிருந்து வருதுன்னா ரைட்ஸ்ல இருந்து வருது, உரிமையிலிருந்து வருகிறது. இந்த உரிமைகள் தான் வந்து அதிகாரமா மாறுகிறது. இப்ப நான் வந்து பொது தெருவில் நடக்கணும், நான் எல்லாரும் குளிக்கிற குளத்துல இறங்கணும் அப்படிங்கிறது என்னன்னா அது அதிகாரத்திற்கான யுத்தம். அது கோயிலுக்குள்ள நுழைவேங்கிறது அதிகாரத்திற்கான யுத்தம். அது அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பது ஏதோ பூசாரி வேலை பார்க்கறதுக்கு இல்ல. நீ அங்க உட்கார்ந்துகிட்டு மன்னனா இருந்தாலும் வெளியேறு சொல்றல, அந்த அதிகாரம் உனக்கு யார் கொடுத்ததோ அதே அதிகாரம் எனக்கு வேணும்னு அர்த்தம். ஏன் அவன் கோயிலுக்குள்ள நுழைய விட மாட்டாங்கிறான்? இன்னைக்கு நீ உள்ள வருவ, அப்புறம் அதிகாரம் பண்ணுவோம்பா. சண்டையில கேட்டப்ப நீங்க வா வாக்குவாதத்தை பார்த்தா தெரியும், ஏய் அவனை விடாதையா, முன்னால் அழைச்சிட்டு போய் அப்படியே பொண்ணா அப்புறம் நாளைக்கு வந்து அதிகாரம் பண்ணுவான், அதிகாரம் பண்ணுவான், உரிமை கேட்பான்னு கூட சொல்ல மாட்டான், அதிகாரம் பண்ணுவான். இப்ப இப்ப உரிமை கொடுத்தினா நாளைக்கு அதிகாரம் பண்ணுவாங்கிறது இந்த அதிகாரத்தோடு தொடர்புடையதுதான். தீண்டாமை என்பது கூட அதிகாரத்தோடு தொடர்புடையதுதான். இவரெல்லாம் விட்டுறாத, தள்ளி வையே, நாளைக்கு வந்து பவர் ஆயிடுவாங்க, அதிகாரத்துக்கு வந்துருவாங்க. அதிகாரத்துக்கு வரவிடக்கூடாது, அதிகாரத்திற்கு வரவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தள்ளி வைப்பது, தீண்டாமல் இருப்பது, ஒதுக்கி வைப்பது, நசுக்கி வைப்பது. ஏன்னா அதிகாரம் அவ்வளவு போதை மிக்க ஒன்று, வலிமை மிக்க ஒன்று. அது போதையும் நிறைந்தது, வலிமையும் நிறைந்தது. இன்டாக்சிகேஷன் போதை, பவர் வலிமை, ரெண்டும் சேர்ந்ததுதான் வந்து பொலிட்டிக்கல் பவர். உலகத்தில் வேற எதுக்கும் இல்லாத வலிமை அரசியல் அதிகாரத்திற்கு இருக்கிறது. எனவே இந்த சமூகத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், அதிகார வலிமையுள்ளவர்கள் மையத்தில் இருப்பதாகவும் அதிகார வலிமை இல்லாதவர்கள் விளிம்பில் கிடப்பதாகவும் நாம் பார்க்க வேண்டும். எனவே மீனவர்களும் தலித்துகளும் பழங்குடிகளும் இதர உழைக்கும் மக்கள் அனைவரும் விளிம்பு நிலை சமூகம். அப்ப இவங்க வந்து விடுதலை பெறுவதற்கு, வலிமை பெறுவதற்கு, எம்பவர் ஆவதற்கு ஒரு வயா மீடியாவை கண்டுபிடித்தார்கள், ஒரு வழிமுறையை. இவங்க எப்படி எம்பவர் ஆகிறது? சின்ன சின்ன அதிகாரங்களின் மூலமா தான். ஒரு விஏஓ வரணும், தாசில்தாரா வரணும், ஒரு டீச்சரா வரணும், ஒரு தலையாரியா வரணும்.
ஒரு லெக்சரராக வரணும், ஒரு ப்ரொஃபஸராக வரணும். இதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ஸ், சின்ன சின்ன அதிகாரம். இந்த சின்ன சின்ன அதிகாரத்தை பெறுவதற்கு உனக்கு கல்வி தேவை. இப்ப இந்த கல்வியை பெறுவதற்கு காம்படிஷன்ல நீ ஜெயிச்சாகணும். அப்போ காம்படிஷன்ல ஏற்கனவே பத்து தலைமுறைக்கு முன்னால, இருபது தலைமுறைக்கு முன்னால, நூறு தலைமுறைக்கு முன்னால படிச்ச உன் பிள்ளையோட போய் இவன் போராட முடியாது. நேற்று வரலும் கட்டுமரத்தில் மீன் பிடிச்சிருந்தவன் பிள்ளையும், காலாகாலமாக ஹைகோர்ட்ல ஜட்ஜா இருந்தவன், சீனியர் அட்வொகேட்டா இருந்தவன் பிள்ளையும் ஒரே போட்டியில போய் எப்படி கலந்துக்க முடியும்? ஆனால் மீனவர்களுக்குன்னா மீனவர்கள் தனியாக ஒதுக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு இடையில போட்டி நடக்கும். கட்டுமரம் போ மீன் பிடிச்சவங்க பிள்ளைகளுக்கு இடையில் வேண்டுமானால் போட்டி நடக்கட்டும். ஹைகோர்ட் ஜட்ஜுடைய பிள்ளைகளுக்கும் கட்டுமர மீனவன் பிள்ளைக்கும் போட்டி நடத்தக்கூடாது. அதுக்காக இடத்தை ஒதுக்கு. அதுக்கு பேர் தான் ரிசர்வேஷன், அதுக்கு பேர் தான் social justice. Social justice is a via media to empower marginalised section. விளிம்பு நிலை மக்களை அதிகார வலிமைப்படுத்துவதற்கு சமூக நீதி என்பது ஒரு வழிமுறையாக, உத்தியாக கையாளப்படுகிறது. அப்ப நம்ம எங்க நின்று போராடணும்னா சமூக நீதிக்காக போராடணும், சமூக நீதிக்காக போராடணும். எல்லா எஜுகேஷன், எம்ப்ளாய்மெண்ட் எல்லாத்துலயும் எங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் வேணும், பிரதிநிதித்துவம் வேணும், சமூக நீதி வேணும். அதுக்கு எதிரானவன் எவனா இருந்தாலும் அவன் என் பகையாளி, என் பகைவன். அதனால்தான் பிஜேபியை பகைவன் சொல்றோம், அதனால்தான் ஆர் எஸ் எஸ் பகை என்று சொல்கிறோம். ஏனென்றால் அவர்கள் இந்த சமூக நீதி கோட்பாட்டை ஏற்றுக்கொள்வதில்லை. உழைக்கிறவன் உழைச்சிக்கிட்டு இருந்தாதான் சோசியல் ஆர்டர் அப்படியே இருக்கும். அவன் அவன் இருக்கிற இடத்துல நீ மீனவனா கடலோரத்திலே கெட, காலையில அஞ்சு மணிக்கு கடலுக்குள்ள இறங்கிரு, போய் மீன் பிடிச்சிட்டு வா, இது உன் விதி, ஆண்டவன் எழுதின தலை விதி, நீ இப்படிதான் பிறந்தாகணும். உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துட்டு இறால் மீன் சாப்பிடணும்னா நீ கடல்ல போய் பட்டினி கிடந்து மீன் பிடிச்சிட்டு வரணும். அது ஆண்டவன் உன ஒன்ன அப்படி படைச்சிட்டான், அவனுக்காக மீன் பிடிக்க அப்படியே இரு. இந்த சோசியல் ஆர்டர் மாறக்கூடாது. கடல்ல கிடக்கிறவன் மையத்துக்கு வரக்கூடாது, விளிம்புல கிடக்கிறவன் மையத்துக்கு வரக்கூடாது, கடல்ல கிடக்கிறவன் ஸ்டார் ஹோட்டல்ல வந்து உட்காரக்கூடாது. இந்த சோசியல் ஆர்டர் மாறக்கூடாது, மீறக்கூடாது, சீர்குலையக்கூடாது, பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக போராடுகிற அமைப்பு தான் ஆர் எஸ் எஸ். அதை புரிஞ்சுங்க. சங் பரிவார அமைப்பு அதெல்லாம் தெரிஞ்சு அவன் இந்துன்னு சொல்றான், உடனே அவன் பின்னால ஓடிடுறான். நாம இந்து சமூகத்தை யாரும் எதிர்க்கல, சமூக நீதி கோட்பாட்டை எதிர்க்கிறவனை எதிர்க்கிறோம், சாதி பாகுபாட்டை ஆதரிக்கிறவனை எதிர்க்கிறோம்.
இந்த டிஸ்கிரிமினேஷன் என்கிற இந்த பாகுபாட்டை நியாயப்படுத்துகிறவனை எதிர்க்கிறோம். உழைக்கிற மக்கள் படிக்க கூடாது, அவன் வேலைக்கு வரக்கூடாது, அவன் நீதிபதி ஆகக்கூடாது, அவன் துணைவேந்தர் ஆகக்கூடாது, அவன் பிரதமர் ஆகக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஐம்பது வருடத்திற்கு பின்னால் இந்தியா இப்படி இருக்க வேண்டும் என்று சிந்திக்கிறானே, பழைய சமூக அமைப்பை கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிறானே, அவனை எதிர்க்கிறோம். அப்ப அந்த எதிர்ப்புல நாமெல்லாம் ஒண்ணு. விளிம்பு நிலை சமூகம், விளிம்பு நிலை சமூகம். இந்த புரிதல் வந்தால் பெர்லின் வந்து என்ன கேட்க வேண்டியதில்லை, நீங்க வந்து எப்ப எங்க சமுதாயத்தை இணைச்சிக்க போறீங்கன்னு. நாம இணையணும், யாரும் இணைக்கிறது கிடையாது, நாமே இணைய வேண்டும். நீங்க என்ன தேடணும், நான் உங்களை தேடணும். இது வந்து ஒருத்தனை கையை அழைச்சிட்டு போய் போய் இந்த சங்கத்தில் சேர்ந்துங்க, இதுல இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து படின்னு சொல்ற விஷயம் கிடையாது. இது ஒரு யுத்தம். எல்லோரும் தானா படை படையில சேரணும், ஆள் எடுத்து சேர்ற விஷயம் கிடையாது. மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி ஆள் எடுத்து உயரம் எவ்வளவு, எடை எவ்வளவு, நீளம் எவ்வளவு தாண்டான் அப்படின்லாம் வந்து படைக்கு ஆள் எடுக்கிற மாதிரி ஆள் எடுக்க முடியாது. விளிம்பு நிலை சமூகங்கள் தங்களுடைய விடுதலைக்காக, மீட்சிக்காக இணைந்து போராட வேண்டும், கருத்தியல் புரிதலோடு. அதுதான் முக்கியமானது, சமூக நீதி புரிதலோடு. அந்த புரிதலில் தான் நான் வந்து மீனவர்களை ஒருங்கிணைச்சேன். அப்போ உடனே அவன் உடனே என்ன ஒரு அந்த அடையாள சிக்கலுக்குள்ள போய் மாட்டிக்கிறவங்க, இவர் யாரு, இவர் என்ன சாதி, இவர் எப்படி நம்ம சமுதாயத்துக்கு இவர் தலைமை தாங்கலாம், இது வந்து அடையாள சிக்கலால் வரக்கூடிய விளைச்சல். திருமாவளவனுக்கு எந்த அடையாளமும் இல்லை, சமூக நீதி என்கிற அடையாளம் தான். எனக்கு ஒரு அடையாளம் உண்டுன்னா அது சமூக நீதி தான். எனக்கு ஒரு முகம் இருக்குன்னா அது சமூக நீதி முகம்தான். எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு, எனக்கு ஒரு இலக்கு இருக்குன்னா அது சமத்துவம் தான். நீங்க என்ன எப்படி வேணாலும் பார்த்துக்கலாம், நான் கருப்பா இருக்கிறேன்னு சொல்லுங்க, அல்லது நான் நான் வந்து தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்லுங்க, அல்லது நான் இந்த சாதிக்காரன்னு சொல்லிங்க, அது உங்க பார்வை, என்னுடைய பார்வை அல்ல. நான் பெர்லினுக்காக சொல்ல, கேட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்காக சொல்றேன். ஊடகங்களின், சமூக ஊடகங்களின் வாயிலாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்காக சொல்லி. ஏன்னா சில எல்லாருமே என்னன்னா இங்க இருக்கிற பிரச்சனையே அதுதான். இப்போ இன்னைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு செய்தி பார்த்தேன், ரொம்ப அருமையான ஒரு கொட்டேஷன் வந்து மாண்டேலா சொல்லியிருக்கிறார், நெல்சன் மாண்டேலா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உலகத்தில் மனித குலம் ரெண்டு வகை தான், ஒன்று அறிவு ஜீவு வர்க்கம், இன்னொன்று வந்து முட்டாள்கள். இந்த முட்டாள்கள் தான் நான் என்ன சாதி, நான் என்ன மொழி, நான் என்ன இனம், நான் என்ன மதம் சொல்லிக்கிட்டு இருப்பான். அறிவு சார்ந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மனித குலத்தை ரெண்டா பிரிக்கிறார், இன்டலெக்சுவல்ஸ் அண்ட் ஃபூல்ஸ்.
Fools always claiming their identities. முட்டாள்கள் தான் எப்போதுமே என் அடையாளம் இது, என் அடையாளம் இது, என் அடையாளம் இதுன்னு தொங்கிக்கிட்டு நிற்கிறான். இது யார் சொன்னதுன்னா நெல்சன் மாண்டேலா சொன்னதா போட்டிருக்காங்க. ஒரு கொட்டேஷன், ஒரு மேற்கோள். இப்போ நமக்கு வந்து ஒரு இலக்கு தேவை, அந்த இலக்குக்கு ஒரு கொள்கை தேவை, அந்த கொள்கையை புரிந்து கொண்டு இயங்குவதற்கு ஒரு அமைப்பு தேவை. அது எந்த அமைப்பாக இருந்தாலும், எத்தனை அமைப்புகள்னாலும் தோன்றலாம், தப்பு கிடையாது. பாரதி ஒரு தலைவராக இருக்கலாம், கோசுமணி ஒரு தலைவராக இருக்கலாம், சங்கர் ஒரு தலைவராக இருக்கலாம், யா எத்தனை தலைவரும் இருக்கலாம். விஷன் ஒன்னா இருக்கணும், அவ்வளவுதான். உங்களுக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு ரெண்டு கண்ணு இருக்கு. ஒவ்வொருத்தரும் தனித்தனி கண்ணா இருந்தாலும் விஷன் ஒண்ணு தானே. ஒரு பொருளை காரை பார்த்தோன்னா நானும் காரை பார்க்குறேன், நீங்களும் காரை பார்க்குறீங்க. எனக்கு ரெண்டு கண்ணு இருக்கு, உங்களுக்கு ரெண்டு கண்ணு இருக்கு. நான் காரா பார்க்கறத நீங்க வேற ஏதாவது பார்க்குறீங்க இல்லை. அந்த அந்த ஒரு விஷன், உண்மையை உண்மையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷன், ஒரு பார்வை நமக்கு தேவை. எனவே மீனவ பெருங்குடி மக்களின் கோரிக்கைகள் மீனவர்களுக்கான கோரிக்கைகள் அல்ல, உழைக்கிற